நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான சிந்தாமணி அப்பம். கேரளா, தமிழ்நாடுல ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக இருக்கிற இந்த சிந்தாமணி அப்பத்தை பண்ணுறது ரொம்ப ஈஸியானது. ப்ரோட்டீன் வந்து ரொம்ப அதிகமானது, ரொம்ப ரொம்ப ஸ்பாஞ்சியாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா பேக்கிங் சோடா வந்து எதுவுமே வந்து தேவைப்படாது. குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம், ஈவினிங் வரும்போதும் குழந்தைகளுக்கு இது கொடுக்கலாம். இதுக்கு இட்லி அரிசி 1/2 கப், பச்சரிசி 1/2 கப் எடுத்துக்கலாம். இதுக்கப்புறமா கடலைப்பருப்பு 1/4 கப்பு, துவரம்பருப்பு 1/4 கப் எடுத்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா எல்லா பருப்புமே போடுவோம். இப்போ இது பாசிப்பருப்பு. அதுக்கப்புறம் உளுந்து 1 டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ஒரு 3 தடவை நல்லா கழுவிடலாம். இப்போ தண்ணி ஊற்றி வச்சுட்டு நம்ம வந்து ஒரு 8 மணி நேரம் இல்லைன்னா நைட்டு ஃபுல்லாமே நம்ம ஊற வச்சிடலாம். இப்போ நல்லா ஊறிடுச்சு. இப்போ இந்த தண்ணி நமக்கு வேணாம், இதை வடிச்சிடலாம். ஏன்னா ஊறின தண்ணி எப்போவுமே நம்ம யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ மிக்சியில் போட்டுட்டு நல்லா ஃபைனாவோ இல்லை வந்து கரகரப்பாவோ அரைச்சிக்கலாம். தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிட்டு, அதாவது ஒரு 90% வந்து ஃபைனாக அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஓரளவுக்கு திக்காகவே இருக்கட்டும், ரொம்ப ரன்னியாக வேணாம். ஸோ இதே மாதிரி நெக்ஸ்ட்டு பேட்சும் போட்டு நம்ம அரைச்சி ஊற்றிடுறோம். உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து புளிக்க வைக்கணும், ரொம்ப முக்கியம். இது வந்து ஒரு 6 மணி நேரம் ஆகும். இப்போ வந்து சீசனிக்காக 1 டேபிள் ஸ்பூன் ஆயில், கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், இதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வெங்காயம், இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கலாம். இதுக்கப்புறம் இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, அவ்வளோதான். இதுக்கப்புறம் இதையும் வதக்கினதுக்கப்புறமா நம்ம தேங்காய் போட்டு அதுக்கப்புறமா கொத்தமல்லி போட்டோன்னா இது ரெடி ஆகிடும். இது வதங்குறதுக்கு வேணால் கொஞ்சம் உப்பும் நீங்கள் போட்டுக்கலாம். இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் தான். கொத்தமல்லி போட்டோன்னே நீங்கள் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன்னா வேகும் போதே இதெல்லாமே வந்து திரும்ப நல்லா வேகும். ஸோ அதனால் இதுலேயே நீங்கள் ரொம்ப நேரம் வதக்கிட்டு இருக்க வேணாம். உப்பு தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கலாம். ஆல்ரெடி ஆப்ப மாவுலேயும் இருக்கும். ஸோ பாருங்கள், இப்போ எடுத்து இந்த பேட்டரும் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த பேட்டரில் நம்ம வந்து போட்டுக்கலாம். இந்த பேட்டர் ரொம்ப திக்காக இருந்ததுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். இது பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அந்த ஃபர்மெண்டேஷன் ஆயிருக்குன்னு ரொம்ப பர்ஃபெக்டாக ஸ்பாஞ்சியாக ஆயிருக்கு. நிறைய பபிள்ஸ் கூட நமக்கு தெரியுது. ஸோ இந்த டைமில் நம்ம சீசனிங்காக ரெடி பண்ணி வச்சதை, வதக்கி வச்சதை இதில் போட்டுடலாம். தேவைப்பட்டால் இதில் வந்து கேரட் போடலாம் நீங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். கேப்சிகம் போட்டாலும் டேஸ்டெல்லாம் எதுவுமே மாறாது, ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து கிளாசிக்காக இருக்கும். இப்போது ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் ஆயில் ஊற்றிக்கோங்க. தேவைப்பட்டால் நீங்கள் நெய்யில் கூட பண்ணலாம், கடலை எண்ணெயில் பண்ணால் ரொம்ப நல்லது. இப்போ தேவையான அளவு அந்த மாவு ஊற்றிட்டு இதை மூடி நம்ம ஒவ்வொரு சைடும் 2லேருந்து 3 நிமிஷம் நம்ம குக் பண்ண போகிறோம். நல்லா கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌனாக வரும்.
இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தொட்டுக்கிறதுக்கு வந்து சட்னி எடுத்துக்கலாம், சாம்பார் எடுத்துக்கலாம், புளிக்குழம்பு எடுத்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் காரக்குழம்பெல்லாம். இதை மூடி வச்சுருங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பேக்கிங் சோடாலாம் எதுவுமே தேவையில்லை. நம்ம மாவு புளிச்சிருச்சுனாவே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஸ்பாஞ்சியாக வந்துடும். இதுக்கு வந்து ரொம்ப ஆயிலெல்லாம் தேவையில்லை. டயட் அப்படின்னு நீங்கள் போகும்போது நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா 1 டேபிள் ஸ்பூனுக்கு பதிலாக ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் ஊற்றிக்கலாம். இந்த ஆப்பம் வந்து ஒட்டெல்லாம் ஒட்டாது, ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். ஸோ மேலே அப்படியே கோல்டன் ப்ரௌனாக அப்படியே கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே ஸ்பாஞ்சியாக இருக்கும். ஸோ பாருங்கள், சீசனிங் ஆட் பண்ணுறது ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும். இதுலேயே பார்த்தீங்கன்னா நம்ம ராகிலையும் பண்ணலாம். அரிசி வேணாம் அப்படிங்கிறவங்க ராகி கால்சியம் அதிகமாக வேணுங்கிறவங்க ராகி எடுத்துக்கலாம். அரிசிக்கு பதிலாக ராகி எடுத்து கூட நீங்கள் பண்ணலாம். ராகி எடுத்துக்கலாம், கம்பு எடுத்துக்கலாம், சோளம். ஸோ இதெல்லாமே நீங்கள் போட்டு பண்ணலாம். கூடி சீக்கிரமாக அந்த வீடியோ போடுறேன். இது பாருங்கள், நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இது ஸ்நாக்ஸுக்கும் கொடுத்து விடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம ரெண்டாவது பேட்ச் ஊற்ற போகிறோம். இந்த மாவு வந்து வச்சுருந்திங்கன்னா ஒரு 2 நாள் 3 நாள் வரைக்குமே கெட்டு போகாது. எந்த அளவுக்கு அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ அழகுங்கிறத விட ஹெல்த்தியானதுன்னு சொல்லலாம். ரெண்டாவது பேட்ச்சு. ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் ஆயில் குறைவாக தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா Uthami Kitchen வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனலும் இருக்குது. ஸோ நீங்கள் அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1800 ரெசிபிஸ் போட்டிருக்கோம். southindianfoods.inங்கிற வெப்சைட் இருக்குது. அதை வந்து கிட்டத்தட்ட 14 இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5000 ரெசிபீஸ்க்கு மேலே போட்டிருக்கோம். ஸோ இதெல்லாமே பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுனாலும் நீங்கள் மெசேஜ் பண்ணலாம் நீங்கள். ஸோ நான் கொடுத்துருக்கிற அளவில் நீங்கள் கரெக்டாக பண்ணிங்கன்னா இந்த ஆப்பம் வந்து ரொம்ப ரொம்ப அழகாக வரும்.